என் அன்பு பிள்ளையே, போராடி போராடி ஓய்ந்து போய்விட்டதாக உணர்கின்றாய் அல்லவா? பயப்படாதே, கலங்காதே. நீ தனியாக இருக்கின்றாய் என்று உன்னிடத்தில்தான், உன் மனதில்தான் உன் சாயப்பா நான் வசிக்கின்றேன். உன் மனதில் உள்ள அனைத்து விதமான வலிகளும் துன்பங்களும் எனக்கு தெரியும் குழந்தையே. உனக்காக எல்லாம் சரி செய்து கொண்டு தான் இருக்கின்றேன். ஒரு விஷயத்திற்காக போராடுகின்றாய், முடிந்த வரையில் உன்னால் முடியும் என்று. ஆனால் அதற்கான காரணங்கள் தெரியாமலேயே அந்த விஷயத்தில் சோர்வை சந்திக்கின்றாய். இது தானே உன் மனதில் உள்ள கவலை. புலம்பாதே. புலம்புவதால் எதுவும் மாறப்போவது இல்லை. இதற்கு மேல் எப்படி என்னால் உழைப்பை போட முடியும் என்று நீ உணரும் தருவாயில் முடியவில்லை என்ற எண்ணம் தோன்றும். நீ நிராயுத பாணியாய் நிற்பதைப் போன்று தவித்து மனதிற்குள் புழுங்கிக் கொள்ளாதே. ஏதோ ஒன்று என் உழைப்பை உயரவிடாமல் தடுக்கின்றது, என்னை முடியாது என்று உணரும் தருவாய்க்கு கொண்டு வந்துவிட்டது என்று தோன்றும் நேரம் உன்னுடைய எல்லா பொறுப்பையும் என்னிடம் ஒப்படைத்துவிடு. நான் இருக்கின்றேன் என்றும் உனக்காக நான் சுமக்கின்றேன் உன் சுமைகளை. மனதை பூ போன்று மென்மையாய் வைத்துக்கொள். எதுவும் பாதிக்கும் அளவிற்கு உன் மனதை நீ பலவீனமாக்கிக் கொள்ளாதே. மாறுதலுக்கான நடைமுறைகள் தொடங்கிவிட்டது தங்கமே. நீயும் மனதளவில் உன்னை தயார் செய்து கொள். புதிய வாழ்க்கைக்கு என் அன்பளிப்பும் என் பாசமும் என் அருளும் என் அன்பும் உயிரும் என் மூச்சையும் என் செல்லப்பிள்ளையான உனக்கே தருகின்றேன். என் முழு மனதில் இடம் பிடித்த உனக்கு என் அருளும் ஆசியும் எப்போதும் உண்டு தங்கமே. உன் இப்போதைய நிலை கண்டு துவளாதே, கலங்காதே, நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள். எப்பொழுதும் உன்னுடன் நான் இருப்பேன் தங்கமே. உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். முதலில் வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை நிறுத்து. நான் இருக்கின்றேன் என்பதை ஒருபோதும் மறந்து போகாதே. எதற்காக பயப்படுகின்றாய் தங்கமே? உன் சாயப்பா நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். நீ நெடுங்காலமாக விரும்பிய எண்ணங்கள் பல வருடங்கள் தள்ளி போகும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்றாய். ஏன்? எதனால்? எதற்காக? ஒரு மாற்றம் ஏற்படுத்துவதற்காக, அதற்கு உன்னை தயார் செய்வதற்காக என்று அர்த்தம். பொறுத்திரு, காத்திரு. உனக்கான நல்லது நடக்கப் போகின்றது. உன்னை பிடித்த கெட்டது அனைத்தும் விலகப் போகின்றது. நிச்சயம் ஒரு நாள் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவேன். எவ்வளவு தூரம் சென்றிருந்தாலும் உன்னை இழுத்து கொண்டு வந்து எனது இரு உள்ளங்களில் வைத்து பொக்கிஷம் போல நான் பாதுகாப்பேன். துயரங்களை தருகின்ற நான் அதில் இருந்து எப்படி வெளியே வருவது என்ற போதனையும் உனக்கு வழங்குவேன். நான் இருக்கின்றேன், கலங்காமல் இரு. உன் எதிர்கால வாழ்க்கைக்கான நல்லதொரு திட்டம் என்னிடம் உள்ளது தங்கமே. இப்போது நீ அனுபவிப்பவை உன் கர்ம வினை பயனால் வந்தவை. சிறிது காலம் பொறுத்துக்கொள், அனைத்து முடிவுக்கு வரும். பின் நீ நல்லதொரு பிரகாசமான வாழ்க்கையை வாழ்வாய். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. மனதில் தேவையில்லாத எண்ணங்களுக்கு இடம் தராதே.
உன் எண்ணங்கள் அனைத்தையும் என்னிடம் செலுத்திவிட்டு உன் கடமைகளை செய். உனக்கான செயல்கள் அனைத்திற்கும் நானே பொறுப்பாவேன். எதையும் என்னால் முடியாது என சொல்லாதே. நீ நம்பிக்கையோடு முயற்சி செய். நான் நீ செய்யும் காரியங்களை வெற்றி பெற செய்வேன். தாங்கி பிடிக்க தாயா, தூக்கி நிறுத்த தந்தையா நான் இருக்க நீ ஒருபோதும் வீழ்வதில்லை குழந்தையே. கலங்காதே. பிறரை விட உன் வாழ்வின் வெற்றி தாமதமாகின்றது என்றால் நீ தகுதி இல்லாதவன் என அர்த்தமல்ல. உன் தகுதிக்கான அளவுகோல் பிறரை விட பெரியது என அர்த்தம். தொடர்ந்து போராடு. துணையாக உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். புதியதொரு வாழ்க்கையை வாழப் போகின்றாய். உனக்காகவே நான் உருவாக்கியுள்ளேன். அதில் உன்னை வழிநடத்தி செல்பவனும் நானே. தடையேதும் இல்லை இனி. தயங்காமல் முன்னேறு. உன் வாழ்வில் சூழ்ந்த பெரும் குழப்பத்திற்கு காரணமே கடந்த காலத்தின் பாதிப்பின் நினைப்பும் எதிர்காலத்தை பற்றிய பயமும் தான். இவற்றிற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் நிகழ்காலத்தில் சிறப்பாக செயல்படு. நடப்பவனுக்கே தூரம் குறைவது போல் துணிபவனுக்குத்தான் துன்பமும் குறையும். நான் இருக்கின்றேன். இனி எல்லாம் சுகமே குழந்தையே. கலங்காதே. உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். உன் மனம் குளிரும் அளவிற்கு ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. நீ எதை என்னிடம் கேட்டாயோ அதையே பெறப்போகின்றா. நீ என்னை காண வேண்டுமானால் தினமும் பத்து நிமிடங்கள் உன் கண்களை மூடி புருவ மத்தியில் உள்ள ஒளியை உற்றுப்பார். என்னை விரைவில் நீ காண்பாய். இன்று நீ கஷ்டப்படுவது நாளை உன்னுடைய நல்லதிற்கு மட்டுமே. நான் உனக்காக அனைத்தையும் பார்த்து பார்த்து தயார் செய்து கொண்டிருக்கின்றேன். பயப்படாமல் வாழ்க்கையை கடந்து செல். உன் அழுகுரலுக்கு பதில் சொல்ல நேரம் வந்துவிட்டது குழந்தையே. கலங்காதே. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். என் தங்கமே, என்னை நம்பி எனது தர்பாருக்கு வந்த உனது கோரிக்கைகள் யாவும் நான் அறிவேன். எனது தாழ் பணிந்து சென்றவர்கள் யாராக இருந்தாலும் வெறும் கையோடு அனுப்பியதில்லை. அவர்களுக்கானவை பெறுவதற்கு அருள் ஆசி கிடைக்கப் பெறுவீர்கள். இது எனது வாக்கு. கலங்காதே. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் வாழ்வில் உள்ள இன்னல்களை போக்குவேன். நீ முயற்சி செய்வது எல்லாமே நடக்கும். வெற்றி உன்னை தேடி வரும். மகிழ்ச்சியாக நீ இருப்பாய். நீ எதிர்பார்க்கும் மங்களகரமான நிகழ்வுகள் உன் வீட்டில் நடைபெறும் குழந்தையே. கலங்காதே. உன் சாயப்பா நான் அனைத்தையும் பார்த்துக் கொள்கின்றேன். மகிழ்ச்சியாக இரு. ஆணவம் நிமிர்ந்து நின்று அடிவாங்கும். ஞானம் பணிந்து நின்று வெற்றி பெறும். நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று யாரையும் தீர்மானித்து விடாதே. யாரையும் தலைக்கீழாக புரட்டி போடும் வல்லமை சூழ்நிலைக்கு உண்டு குழந்தையே. தானாக தவறை உணராத எவரையும் நாமாக திருத்திவிட முடியாது. அப்படி முயற்சிப்பது கல்லிடம் கதை சொல்வதற்கு சமமாகும். நீ ஓடவும் கூடாது, ஒதுங்கவும் கூடாது, புலம்பவும் கூடாது. தர்மத்தின் பக்கம் நீ உன்னோடு நான் வாழ்க்கை என்னும் யுத்தத்தில் நீ நிச்சயம் வெற்றி பெறுவா. எழுந்திரு, போராடு. இது உன் வாழ்க்கை, நீதான் மாற்ற வேண்டும். கலங்காதே தங்கமே. உன்னை தூக்கி எறிந்த மனிதர்களை நினைத்து நீ கலங்கி நிற்காதே. உன்னை தூக்கிவிட இந்த Sai நான் இருக்கின்றேன் என்பதை ஒருபோதும் மறந்து போகாதே. நீ கோவிலுக்கு சென்று தான் புண்ணியத்தை சேர்க்க வேண்டும் என்பதில்லை. யாருக்கும் தீங்கு செய்யாமல் இருந்தாலே நீ ஆயிரம் கோவிலுக்கு சென்றதற்கு சமம். சூழ்நிலையை காரணம் காட்டுபவன் ஒரு காலத்திலும் எந்த ஒரு காரியத்தையும் ஒழுங்காக செய்யவே மாட்டான். சூழ்நிலையை தனக்கு சாதகமாக்குபவன் கையில் ஒன்றுமே இல்லாவிட்டாலும் புதியதொரு சாம்ராஜ்யத்தையே உருவாக்கி அரசாள்வான். அன்பு வேறு, ஈசன் வேறு இல்லை. அன்பே சிவம். அதை உணர்வது வரம். துரோகங்களும் ஏமாற்றங்களும் இங்கு இல்லை என்றால் மனிதர்களின் சுயரூபங்களை எளிதில் கண்டறிய முடியாது. இறை சூட்சமங்களுக்குள் இதுவும் ஒன்று. எளிதில் கடப்பது என்பது சற்று கடினமே. செதுக்க செதுக்கத்தான் சிற்பம், அடிக்க அடிக்கத்தான் ஆபரணம். நீ ஆனந்தத்தை அனுபவிக்கும் காலம் வந்துவிட்டது தங்கமே. நீயும் உன் குடும்பமும் இனி மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றீர்கள். உன்னை நினையாமல் ஒரு நொடியும் கழிவதில்லை. உன்னை வணங்காமல் ஒரு பொழுதும் விடுவதில்லை சாயப்பா. உன்மேல் அன்பை பொழிவதற்கே பிறப்பெடுத்தேன் என்று என்னையே கெட்டியாக பிடித்துக் கொண்டிருக்கின்றா. கலங்காதே, ஒருபோதும் என் பிள்ளையை நான் கைவிட மாட்டேன். நல்ல மனதிற்கு நல்லதாகவும், கெட்ட மனதிற்கு கெட்டதாகவும், தெய்வீக மனதிற்கு தெய்வீக காட்சியாகவும் இந்த உலகம் தென்படுகின்றது. படைத்த இறைவனே உன்னோடு இருக்கும்போது வேறு யார் உனக்கு துணை வேண்டும் தங்கமே? கலங்காதிரு, அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். என் வைரமே, மற்றவர்கள் உன்னிடம் கருணை காட்டாவிட்டாலும் அவர்களிடம் நீங்கள் கருணை காட்டுங்கள். பதிலுக்கு நீங்கள் அன்பை பெறாவிட்டாலும் கூட அன்பை பரப்புங்கள். உங்களுக்கு உதவ யாரும் இல்லை என்றாலும் மற்றவர்களுக்கு உதவுங்கள். நீங்கள் கொடுப்பதை நீங்கள் நிச்சயம் பெறுவீர்கள். அது தான் இயற்கையின் விதி. உன் கவலை நீ உருவாக்கியது அல்ல, உருவாக்கப்பட்டது. அது உன்னை உருக்கிவிட்டது என்பதை நான் அறிவேன் தங்கமே. உன் கவலைகளை கனப்பொழுதில் களைய வருகின்றேன். அமைதியாக இரு. உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. எதுவும் என்னை மீறி நடக்காது என்பதை தீர்க்கமாக நம்பு. சகித்துக்கொள். அனைத்தையும் என் பாதங்களில் சமர்ப்பித்து விடு. எதுவுமே நிரந்தரமில்லை குழந்தையே. நீ விரும்பியதெல்லாம் கிடைக்கப் போகின்றது. நம்பிக்கையோடு இரு. நான் உன்னுடையவன் என்ற விஷயத்தை மறந்து விடாதே. உங்களுடனேயே இருக்கின்றேன் என்பதையும் மறந்து விடாதீர்கள். உங்கள் பசியை தணிக்காமல் நான் உண்ண முடியுமா? சொல் குழந்தையே. நன்மையை செய். விரோதங்களையும் வீண் வாதங்களையும் தவிர்த்து விட்டால் இறைவன் உன்னை காப்பாற்றுவார். தீங்குக்கு தீங்கு என்பதை தவிர். தீங்குக்கு பதிலாக நன்மையை செய். பிறருடைய சொற்கள் உனக்கு தீங்கிழைக்காது.
சாயியிடம் ஒரு திட்டம் உள்ளது. ஒருபோதும் நம்பிக்கையை இழக்காதே. எப்போதும் என் மீது நம்பிக்கை வைத்திரு. மாற்றம் என்பது ஒருவரிடத்தில் ஆரம்பிக்கும் ஒரு புத்துணர்வான எழுச்சி. அதை உன்னிடத்தில் கொண்டு வரவே என்னுடைய இத்தனை போராட்டங்களும் உனக்காக. சோதனை மற்றும் துயரங்களை மட்டும் சந்தித்த உன் வாழ்க்கை நிச்சயம் மகிழ்ச்சியாக மாறும். நீ கலங்காதே. தெரியாமல் செய்தாலும் சரி, அறியாமல் செய்தாலும் சரி, அது தவறோ இல்லை சரியோ, ஒரு நாள் நிச்சயம் திரும்பி வந்தே தீரும். உன் எதிரியை விட உன்மேல் அன்பும் பாசமும் வைத்திருக்கும் உறவுகளை உங்கள் மனதை நோக செய்வார்கள். அன்பான கோபம் என்று அதனை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் அன்பை சிறப்பாய் தொடருங்கள். உலகம் உன்னுள் உள்ளது. நீயோ வேறு எங்கேயோ தேடுகின்றாய். உன் வாழ்க்கை உன் கையில்தான் உள்ளது குழந்தையே. எல்லாமே சில காலம்தான். அது உறவாக இருந்தாலும் சரி, உயிராக இருந்தாலும் சரி. ஒரு மனிதனை உருவாக்குவது அவனுக்கு கிடைக்கும் வசதிகளும் வாய்ப்புகளும் அல்ல, அவனுக்கு ஏற்படும் இடையூறுகளும் துன்பங்களுமே. கடற்கரை அருகில் இருந்தாலும் வறண்ட நாவிற்கு கடல் நீர் உதவாது. சில உறவுகளும் அப்படித்தான் குழந்தையே. தவறுகளை திருத்திக் கொள்வது என்பது அனுபவம். தவறுகளை நியாயப்படுத்துவது என்பது ஆணவம். பணம் பணம் என்று ஓடிக்கொண்டிருக்கும் வாழ்க்கையில் மனதை நேசிக்கும் உறவுகள் கிடைத்தால் தொலைத்து விடாதீர்கள். உன்னை தள்ளிவிட ஒருவர் இருந்தால் உன்னை தூக்கிவிடவும் ஒருவர் இருப்பார் என்பதை மறந்து விடாதே குழந்தையே. தைரியத்தை மட்டும் இழந்து விடாதே. நான் உன்னுடன் இருக்கின்றேன். என்னை மீறி எந்த கெடுதலும் உனக்கு நடக்காது. எல்லா கதவும் தட்டியவுடன் திறந்து விடாது. எல்லா கதவிலும் இழு தள்ளு என எழுதி இருக்காது குழந்தையே. தட்டி பார்த்து திறக்காவிட்டால் தள்ளி பார்க்கத்தான் வேண்டும். தள்ளி பார்த்து திறக்காவிட்டால் இழுத்துத்தான் பார்ப்போமே. உன்னை இழக்கவே தயாராகிவிட்ட பின் அவர்களின் நினைப்பை இழக்க நீ ஏன் தயங்குகின்றா? இதனாலேயே உன் மீது எனக்கு கொஞ்சம் கோபம்தான். எனக்கு நீ முக்கியம், உன் சுயமரியாதை முக்கியம். அதை நீ மறவாதே. முன்னேறி செல்லும் போது உனது காதுகளை மூடிக்கொள். இல்லையெனில் உன் காதில் விழும் சொற்களாலேயே நீ வீழ்த்தப்படுவா. உனது குறிக்கோள் என்றும் என்னை வந்தடையும் பட்சத்தில் இருக்கும்போது அனைத்தையும் நான் சரி செய்வேன். கசப்பான அனுபவம்தான் இனிப்பான எதிர்காலத்தை உருவாக்கும். காற்றில் போராடும் மரங்களே உலகில் வேரூன்றி நிற்கின்றன. எதற்கு இந்த கவலை? உன் வாழ்வினும் நிலத்தில் நீ நிலைத்து நிற்கத்தான் இத்தனையும் செய்தேன். நீ பெற்ற இத்தனை அனுபவமும் உன் வாழ்வில் இனிவரும் நன்னாட்களை கையாளவே. பொறுத்திரு, காலம் நம் கையில். எனது ஆசிர்வாதம் உனக்கென்றும் உண்டு தங்கமே. எனது பார்வையில் தான் நீயும் உன் குடும்பமும் இருக்கின்றீர்கள். கலங்காதிரு. எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையுடன் ஆரம்பியுங்கள். வெற்றி உங்களை தேடி வரும். நடந்ததை நினைத்து வருந்தியது போதும் குழந்தையே. நான் உனக்கு அளிக்கப் போகும் இன்பங்களை அனுபவிக்க நீ தயாராக இரு. கலங்கி நிற்காதே. நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன்.
நீ இழந்தது அனைத்தையும் இரு மடங்காக உன் கரங்களில் கொடுப்பேன். அதனால் நடந்ததை எண்ணி நினைத்து கவலை கொள்ளாமல் இனி நினைத்தது அனைத்தும் நடத்தி வைப்பார் saiappa என்று நம்பிக்கை கொள். அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் கர்மத்திலிருந்து விடுபட பிறரின் பசியை போக்கு. முடிந்தவரை அன்னதானம் செய். அதன் பலன் உன்னை மட்டுமல்லாமல் உன் வருங்கால சந்ததிகளையும் காக்கும். உனக்கான தவம் முடிவடைய உள்ளது. நான் என் கண்களை திறந்து உனக்கு பல வரங்களை அளிக்க உள்ளேன். கலங்காதே. உன் வாழ்வில் பல அற்புதங்களை நிகழ்த்தப் போகின்றேன். உன் பொறுமைக்கு நான் கொடுக்கும் பரிசு குழந்தையே. உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். என்னை சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே. நீயாக என்னை தேடி வரவில்லை, வரவும் முடியாது. நான் வரவழைத்தேன். மற்றவர்கள் மத்தியில் நீயும் பெரும் செல்வந்தராய் வாழப் போகின்றாய். இப்போது உனக்கு இருக்கும் அனைத்து கஷ்டமும் நிரந்தரமில்லாதவை. கவலை வேண்டாம். விரைவில் உன் நிலை மாறும். நான் மாற்றி அமைப்பேன். திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை. இக்கலியுகத்தின் மாயையின் பிடியில் சிக்கி கர்மாவினால் இன்னல்படும் உனக்கு என் திருவடி தவிர வேறிடம் ஏது குழந்தையே? உன் கஷ்டங்களை என் பாதங்களில் சமர்ப்பித்துவிடு. அனைத்தையும் நான் சரி செய்வேன். உன் வீட்டில் இப்போது சுபகாரியம் நடக்குமா என கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றா. நிச்சயம் நிறைவேறும் குழந்தையே. இந்த சாயியின் ஆசியோடு அனைத்தும் நிறைவேறும். நம்பிக்கையோடு முயற்சி செய். உனக்கு துணையாக உன் அருகிலேயே நான் இருக்கின்றேன். உனக்காக எனது துவாரகாவில் காத்து கொண்டிருக்கின்றேன். நீ விரைந்து வா. எனது தரிசனம் கிடைக்குமா கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் பல பேர் மத்தியில் நான் உனது வருகைக்காக காத்து கொண்டிருக்கின்றேன். இனி உனது வாழ்க்கை நீ விரும்பியது போல மாறப்போகின்றது. ஜெயிக்கப் போகின்றா. அதை ஆனந்தமாக கண்டுகளிக்கப் போகின்றேன். என் திருவடியில் உன் பாரத்தை இறக்கிவிடு. உன் கவலை, பயம், கலக்கம் எல்லாம் மாறும். விடாமுயற்சியுடன் நீ செய்யும் வேலைகள் அனைத்தும் வெற்றி பெறும். நீ நலமோடும் வளமோடும் வாழ்வாய். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.